அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பில் நம்ம தமிழில் வந்து இப்போ ஏதிலி குருவிகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒரு சில கவிதைகளை பார்க்க போகிறோம். இயல் இரண்டில் ஏதிலி குருவிகள் அப்படிங்கிறோம். அதாவது இந்த ஏதிலி குருவிகள் அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி வந்து காட்டில் உள்ள பறவை இனங்கள், விலங்கினங்கள், குளத்தில் உள்ள மீன் இனங்கள், இந்த மாதிரி இயற்கை சார்ந்த அந்த இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய அந்த அனைத்து விலங்குகளும் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இங்கே ஒரு சொல்லியிருக்காங்க. ஏதிலி குருவிகளாக, ஏதிலி குருவினா ஆதரவற்றது, அதற்கு ஆதரவு எதுவுமே இல்லை, எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாராம்சத்தோட இந்த ஏதிலி குருவிகள் அப்படிங்கிற கவிதையில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, நான் கிளி வளை கிளி வளர்த்தேன், ஓடிவிட்டது. கோழி வளர்த்தேன், ஓடிவிட்டது. புறா வளர்த்தேன், ஓடிவிட்டது. இப்படி எல்லா விலங்குகளையும் வளர்த்து பார்க்குறாரு, ஓடிடுச்சு. பறவை இனங்களை வளர்த்து பார்க்குறாரு, ஓடிடுச்சு ஓடிடுச்சுன்னு சொல்கிறாரு. மரம் வளர்த்தேன், அனைத்து பறவைகளும் வந்துவிட்டன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் என்ன அப்படின்னா, இயற்கை அப்படிங்கிறத நம்ம கா பாதுகாக்கணும், இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படிங்கிறத இந்த கவிதையில் அழகாக சொல்லுவார். பார்ப்போம். ஏதிலி குருவிகள் கவிதை பேழை அப்படிங்கிற தலைப்பில் உயிர்களின் இருப்பை இயற்கை சூழலே முடிவு செய்கிறது. இப்போ நம்ம ஒரு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இந்த உயிர்கள் வாழ்வதற்கான தகவமைப்பு யார் முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா இயற்கை சூழல் தான் முடிவு பண்ணுது. இப்போ நாம் இருக்கிறோம் அப்படின்னா இயற்கை சூழல் தான் அது காரணம். சரியான தட்ப வெப்பநிலை, அந்த மாறுதல்கள், இந்த பருவமழை, இது போன்ற இயற்கை சூழல் தான் நம்மளை வாழ வைக்குது. எல்லா உயிர்களுக்கும் அது பொதுவானது. இருந்தாலும் இயற்கைக்கும் மனிதர்க்கும் தொப்புள் கொடி மழைத்துளி தான். மழைத்துளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீரின்றி எவ்வுயிரும் தழைக்காது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீரின்றி எவ்வுயிரும் தழைக்காது, அது மாதிரி. அதனால் நீர் அப் மழைத்துளி அப்படிங்கிறது மனிதனுடைய தொப்புள் கொடி உறவு. தொப்புள் கொடி உறவுனா என்ன அப்படின்னா பிளட் ரிலேஷன் சொல்ல முடியா, ரத்த அந்த உறவு அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி இயற்கை அப்படிங்கிறது ஒரு தொப்புள் கொடி உறவாக அமைவதற்கு மழைத்துளி ரொம்ப அவசியமாக இருக்குது. மண்ணில் முதல் துளி விழுகையில் உயிர்கள் மலர்கின்றன. சூழியல் மாற்றத்தால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அவலத்தை காட்சிப்படுத்துகிறது இக்கவிதை. இன்றையோட இன் இன் இன்னைக்குள்ள அந்த சூழ்நிலை என்ன அப்படின்னா, மரங்களெல்லாம் மச்சு வீடுகளாக மாறுகின்றன. மரங்களை அறுத்து வீடு கட்டுறோம், வயல்களை பிளாட் போட்டு விற்கிறோம். இந்த மாதிரி ஒரு அவலமான ஒரு நிலை இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை மட்டும் அழிக்கலை, நாமளே நம்மை அழித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. சரிங்களா? அது மாதிரி இந்த அவலத்தை காட்சிப்படுத்தக்கூடியதான் இந்த கவிதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்கிறாங்க யார் சொல்கிறாங்க? அழகிய பெரியவன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் அழகாக இங்கே சித்தரிக்கிறாரு ஏதிலிக்குருவிகள் அப்படிங்கிற தலைப்பில். ஆ சரிதானா? அழகிய பெரியவன் அப்படிங்கிறத பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டை சேர்ந்த அழகிய பெரியவனின் இயற்பெயர் வந்து அரவிந்தன். அவருடைய இயற்பெயர் வந்து அரவிந்தன். எந்த ஊர் அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் பேரணாம்பட்டு அப்படிங்கிற ஊர். பேரணாம்பட்டை சேர்ந்த அழகிய பெரியவன், அவருடைய இயற்பெயர் வந்து அரவிந்தன். இவர் நாவல், சிறுகதை, கவிதை, கட்டுரை போன்ற படைப்பு தளங்களில் இயங்குபவர். இவர் நாவல் மட்டும் ஆசிரியர் இல்லை, கவிதை ஆசிரியர் மட்டும் இல்லை, நாவல் எழுதுறாரு, அதுக்கப்புறம் சிறுகதை எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு, கட்டுரை எழுதுறாரு. இது போன்ற போன்ற படைப்பு தலை தளங்களில் இயங்குபவர். எல்லா கதாபாத்திரங்களும் ஏற்று நடிக்கிறது போல இவர் இந்த இந்த கதாபாத்திரங்களை இருக்கிறார். யார் அப்படின்னா நாவல் அப்படிங்கிற நாவல் இயற்றுவதில் வல்லவர். அது மாதிரி சிறுகதை, கவிதை, கட்டுரை இது போன்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகப்பன் கொடி அப்படின்னு பாருங்களேன். தகப்பன் கொடி புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக அரசின் விருது பெற்றவர். தகப்பன் கொடி அப்படிங்கிறது அந்த புதினம், புதினம் அப்படின்னாலும் நாவல் அப்படின்னாலும் ஒன்று தான். தகப்பன் கொடி புதினத்திற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக அரசின் விருது பெற்றவர் அப்படிங்கிற ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அரசு பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றுகிறார் பணிபுரிகிறார். அரசு பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா குறடு, நெறிக்கட்டு உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும், உனக்கும் எனக்குமான சொல், ஆரூப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்புகளும், மீள்கோணம், பெருகும் வேட்கை உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் இவரது படைப்புகள். இவரோட படைப்புகள் என்ன அப்படின்னா கட்டுரை தொகுப்பாக எழுதியிருக்காரு, சிறுகதை தொகுப்பாக எழுதியிருக்காரு, கவிதை தொகுப்பாக எழுதியிருக்காரு. சிறுகதை தொகுப்புகள் என்ன அப்படின்னா குறடு, நெறிக்கட்டு அப்படிங்கிறோம். சிறுகதை சிறுகதை தொகுப்பு குரடு அப்படிங்கிறது நெறிக்கட்டு, இதெல்லாம் வந்து சிறுகதை தொகுப்புகள். அதுக்கப்புறம் உனக்கும் எனக்குமான சொல், ஆரூப நஞ்சு ஆகியன கவிதை தொகுப்புகள். கவிதை தொகுப்புகள் எது அப்படின்னா உனக்கும் எனக்குமான சொல், உனக்கும் எனக்குமான சொல், ஆரூப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்புகள் ஆகியன கவிதை தொகுப்புகள் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுரை என்ன சார் அப்படின்னா மீள்கோணம், பெருகும் வேட்கை உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகள். ஆக மொத்தம் ஒரு பன்முக பார்வையோட இவர் நம்மளுக்கு சில படைப்பாற்றலை படைப்புகளை நம்மளுக்கு தந்திருக்கார் அப்படிங்கிறது இங்கே ஆசிரியர் குறிப்பு நூல்வெளி அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம் பார்க்குறோம். ஏதிலி குருவிகள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கவிதைகளை பாருங்களேன். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை. இன்றைய சூழலை தான் இன்றைக்கு வந்து சிட்டுக்குருவி அப்படிங்கிற இனம் அழிந்து கொண்டே இருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த நம்மளோட ப பயன்படுத்தக்கூடிய அலைபேசி செல் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த செல்லில் உள்ள அந்த காற்று அலைகள் என்ன ஆகுது அப்படின்னா அந்த சிட்டுக்குருவிகளை அழிக்குது. அந்த வேவ்ஸ் அப்படிங்கிற அந்த மின் ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆண்டனாவிலேருந்து வரக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஒளி ஆற்றல், அந்த கற்றை காற்றலைகள் வந்து என்ன அப்படின்னா அந்த சிட்டுக்குருவி பறவை இனங்களை பொதுவாக அழிக்குது. அதில் சிட்டுக்குருவி இனம் அது அழிந்து கொண்டிருக்க காரணம் அது ஒன்று அப்படிங்கிறோம். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை அப்படிங்கிறோம். முன்பெல்லாம் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும், கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றிலாடும் புல் வீடுகள் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றார். இதில் என்ன சார் சொல்றார் அப்படின்னா, ஒரு சமயத்தில் குருவிகள் கூடுகள் நம்ம பார்க்கல. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா தூக்கணாங்குருவிலாம் என்ன அப்படின்னா அழகாக அந்த பனை மரத்தில் பனை ஓலையில் அழகாக கட்டி தொங்க விட்டுருக்கும். அதை போய் எடுத்து பார்த்தோம்னா எந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநராலும், இந்த இன்ஜினியர் சொல்கிறோம் இல்லையா, பொறியியல் வல்லுநர் சொல்கிறோம் இல்லையா, அவங்க கூட கட்ட முடியாத அளவுக்கு ஒரு அழகாக அந்த வீடை கட்டியிருக்கும். அழ அவ்வளோ அழகாக இருக்கும். அது போவதற்கு வருவதற்கு நான் இடம் வச்சு அழகாக ஒரு தொங்கு தூக்குற மாதிரி அழகா தொங்குற மாதிரி அழகாக கட்டி வச்சுருக்கோம். அடைமழை காலம், மழை வந்து மும்மாரி மழை பொழிந்தது, ஆற்றில் வந்து நீர் புரளும். இப்போ ஆற்றில் வந்து நீர் புரளவில்லை, மண் தான் புரள்கிறது. மண் அழிச்சு அழிச்சிட்டு போகிறாங்க இல்லையா. அப்போ கரையெல்லாம் நெடுமரங்கள். இன்னைக்கு கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேம்பாலங்களாக மாறி மாறிக்கொண்டிருக்கிறது இல்லையா. ஆனால் நெடுமரங்களாக அந்த நெடுமரங்கள் அந்த கரையை இறுக பிடித்து கொள்ளும். அந்த மாதிரி நெடிய மரங்களாக இருக்குது. கரைகின்ற பறவை குரல்கள், அப்படியே பறவை இனங்கள் ஆங்காங்கே கத்து கரைகின்றன அப்படின்னா கரைதல்னா கத்து, அந்த ஒலி எழுப்பக்கூடிய பறவையோட ஒலி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கரைகின்ற பறவை குரல்கள் பார்க்கறதுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காட்சிகள். அந்த அந்த பறவை இனங்களுடைய குரல் ஓசைங்கிறது ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த அது காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு ஆசிரியர் அழகிய பெரியவன். போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள். நம்ம போகக்கூடிய வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனை மரத்தில் அந்த மரங்களில் அழகாக மற்ற மரங்கள்லையும் இந்த தூக்கணாங்குருவி அப்படிங்கிறது அழகாக மேலே கொண்டே கூடு கட்டி வச்சுருக்கோம். அழகாக குருவி கூடுகள். காற்றில் ஆடும் புல் வீடுகள். காற்றில் ஆடும் புல் வீடுகள். இந்த புல் தூக்கணாங்குருவி கூடுகள் தான் அந்த காற்றில் ஆடும்போது என்ன ஆகும், அது எதுக்கு எதை எப்படி செய்யுது அப்படின்னா, அந்த இதை எப்படி கட்டுது அப்படின்னா, ஒவ்வொரு புல் இருக்கு இல்லையா, அந்த புல்லோட சருகெல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து வரும். அப்போ என்ன ஆகும், அந்த குருவி கூடை கட்டிகிட்டு இருக்கும்போது காற்று ஆடும் இல்லையா, காற்று மழை வெயில் இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா காற்றில் கொஞ்சம் லைட்டாக அசையும் இல்லையா, அதைத்தான் காற்றில் ஆடும் புல் வீடுகள். இந்த வீடுங்கிறது அந்த தூக்கணாங்குருவி கட்டிய அந்த வீடுகளை அழகாக சொல்கிறார். ஸோ இது கவிதை அப்படிங்கிறதுனால விளக்கங்கள் அதிகமாக தேவைப்படாது. அப்புறமா பாருங்கள், மரத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை. குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை. முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும், கரையெல்லாம் நெடுமரங்கள் கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றில் ஆடும் புல் வீடுகள் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இயற்கை சூழல் அந்த காலத்தில் மழை வளம் நிறைந்தது. ஆங்காங்கே இப்போ பறவை இனங்கள் இப்போ நம்மளுக்கே தீனி போட முடியலை இன்னைக்கு. நம்மளே தீ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம உணவுக்காக ஆங்காங்கே அலையிறோம் இல்லையா. ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை நல்லா மும்மாறி பொழிந்ததுனால அந்த அந்த பறவை இனங்களுக்கான உணவுகள் வந்து வளமாக கிடைத்தது. அதனால் அழகாக ச ரீங்காரம் பண்ணி சத்தம் போட்டு நெடிய மரங்களை கூடுகளை கட்டி அழகாக ஒரு காற்றில் ஆடக்கூடிய ஒரு புல் வீடுகளாக அமைத்து அழகாக சுற்றி திரிந்த பறவை இனங்கள் இன்னைக்கு காணோம் அப்படின்னு சொல்கிற குருவிகளையும் கா குருவி குருவிகளையும் கூடுகளையும் பார்க்கக்கூடவில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்குறோம். இன்னைக்கு வேதனைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில் கிளை அமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள். மூங்கில் மூங்கில் கிளை அமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒரு நீர்ப்பரப்பில் வந்து எப்போது அந்த நீர் வந்து நீர் வந்து நீரோட்டம் வந்து சுழி வரும் அப்படின்னா அதிகமான வெள்ளம் வரும்போது நீர் வந்து சுழி ஏற்படும். நீரில் வந்து ஒரு சுழற்சி, அதாவது சுழற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, நீர் சுழற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்போ ஏற்படும் அப்படின்னா அதிகமான வெள்ளம் வரும்போது அந்த ஆற்றுலையோ குள ஏரியிலையோ ஆற்றில் பொதுவாக அந்த ஆற்றில் அதிகமான வெள்ளங்கள் வெள்ளம் வரும் நீர் வரும்போது நீர் வந்து சு ஒரு நீர் சுழற்சி ஏற்படும். இப்போ அந்த அளவுக்கு அந்த நீர் இருக்கு, நீர் வளம் இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீர் சுற்றுறதை பார்த்துக்கிட்டு அந்த மூங்கில் மரம் இருக்கு இல்லையா, அந்த மூங்கில் மரத்தில் உட்காந்து குருவிகள்லாம் அப்படியே அழகாக அதை பார்த்து ஒரு பாடிக்கொண்டு இருக்குமா, அது கத்திக்கிட்டு இருக்கும் அது பாட்டுக்கு அந்த நீர்த்துளியை வச்சுக்கிட்டு அது மாதிரி. மண்ணின் அடுத்து பாருங்க, மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. அப்போ இப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா, தாய் பால் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுக்கு ஒரு தாய்ப்பால் கொடுப்பது எது அப்படின்னா அந்த மண். இந்த மண்ணு தான் மண் தான் அந்த நீரை வார்க்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மண்ணிலேருந்து அந்த தண்ணீர் வருது இல்லையா, அதனால மண்ணின் மார்பு கறந்து கறந்த காலம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெட்டுண்ட மரங்கள், வான் பொய்த்தது, மரங்கள்லாம் வெட்டப்பட்டது. மரங்கள் ஏன் வெட் மரங்கள் வெட்டினா எப்படி மழை பொழியும்? பொழியாது இல்லையா. வெட்டுண்ட மரங்கள், வான் பொய்த்தது. வான் பொய்த்ததுன்னா இந்த வானம் இன்னைக்கு பொய்த்ததுன்னா பொய் சொல்லிச்சுன்னு அர்த்தம். மழை பெய்கிற மாதிரி மேகங்கள்லாம் கூடும், ஆனால் மழை பொழியாது. காரணம் என்ன சார் அப்படின்னா இயற்கை பாதிப்பு, இயற்கையின் ஒரு பாதிப்பு. மரங்கள்லாம் வெட்டியாச்சு, அப்புறம் இங்கே எப்படி ஒரு அந்த என்னது அந்த என்ன சொல்கிறது அந்த முகிலினங்கள்லாம் போயிட்டு இப்போ காற்றில் ஆடி மழை மழைகள் பொழியணும் இல்லையா, இப்போ அதெல்லாம் இங்கே நடைபெ நடைபெறாது. வான் பொய்த்தது, அதனால வானம் பொய் சொல்லிடுச்சு, மழை பெய்யலை. மருகியது மண், நீர் வளம் இல்லாமல் மற்ற வளங்கள் இல்லாமல் மண்ணெல்லாம் மருகி போயிடுது. மருகியதுன்னா மாறி போச்சு, மண்ணோட தன்மையே மாறியது அப்படின்னு சொல்கிறோம். ஏதிலி குருவிகள் எங்கோ போயின, ஏதிலியாய் குருவிகள் எங்கேயோ போயின. அப்போ என்னாச்சு, நம்ம சுற்றுப்புறத்தில் மரங்கள் இல்லை, நீர் இல்லை, உணவுகள் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் அந்த குருவிகள் எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது இல்லையா. அப்போ என்னாச்சு அப்படின்னா அது பாட்டுக்கு எங்கேயோ பறந்து போய்விட்டது. ஏதிலியாய், ஏதிலினா ஆதரவற்ற அனாதையாக எங்கேயோ ஒரு திசையில் போயிடுச்சு. எங்கெங்கே அதுக்கு இரைகள் இருக்குமோ அங்கங்கே பறந்து போயிடுச்சு அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. இந்த இடையில கோடெல்லாம் கிழிச்சிருக்கு, அதில் எதுவும் நினச்சிக்காதீங்க, அது இழுக்கும்போது வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கவிதையை எப்படி வாசிக்கணும், இந்த வாசிக்கக்கூடிய தொனி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. குருவிகளையும் கூடுகளையும் பார்க்க கூடவில்லை முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும், கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள், போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றிலாடும் புல்வீடுகள். மூங்கில் கிளையமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள், சிட்டுக்குருவிகள். மண்ணின் மார்பு சுரந்த காலம் அது. வெட்டுண்டன மரங்கள், வான் பொய்த்தது, மருகியது மண், ஏதிலி ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின அப்படிங்கிறத இந்த அழகிய பெரியவன் அப்படிங்கிறாரா ஒரு ஆசிரியர், ஒரு கவிதை ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், சிறுகதை ஆசிரியர், எப்படினாலும் சொல்லலாம். ஏன்னா அந்த அவருக்கு ஒரு பன்முக பார்வை உண்டு அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு இதில் உள்ள நயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் எப்படி பிரிக்கலாம்? முன்பு கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். சரிங்களா? கரையெல்லாம் கரை கூட்டல் எல்லாம் அப்படின்றோம். அதுக்கப்புறம் நெடுமரங்கள் எப்படி பிரிக்கலாம்? நெடுமை கூட்டல் மரங்கள். இதை நம்ம புணர்ச்சி அப்படிங்கிற விதியில நம்ம பார்க்க போகிறோம், பின்னாடி பார்க்கலாம். வழியெல்லாம் வழி கூட்டல் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. காற்றில் ஆடும் காற்றில் கூட்டல் ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு, வெட்டுண்டன வெட்டு கூட்டல் உண்டன வெட்டுண்டன அப்படிங்கிறது. சரியா? இந்த மாதிரி இதை சுழித்தோடும் சுழித்து கூட்டல் ஓடும், கிளை அமர்ந்து கிளை கூட்டல் அமர்ந்து இப்படின்னு பிரிக்கலாம். இந்த பகுதியில் ஏதிலி குருவிகள், ஏதிலி குருவிகள் அப்படிங்கிற பகுதியில் வந்து நம்ம அந்த கவிதை இயற்கை வளங்களை பற்றியும் அந்த இன்றைய சூழ்நிலையில் இதெல்லாம் பார்க்க முடியல. தூக்கணாங்குருவி கூடலாம் காணும். எங்கே இப்போ நம்ம தலைமுறைக்கு எங்கள் தலைமுறைக்கே காணவில்லை. இனி வளரக்கூடிய தலைமுறையை அது பார்க்குமா என்ன அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி தான். அந்த மாதிரி அழகான ஒரு இயற்கை சூழலில் வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு வெறுமையாக வெயில்லையும் மழையில மெய் வெயிலில் வறண்டு போய் கிடக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்குறோம். இந்த சூழல் மாறணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிதானா? Okay, thank you very much. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க, சொல்கிறேன்.